வணக்கம், seven WinStar technology. Already இந்த போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் இருக்குன்றது காமிச்சிருந்தேன். அதாவது பதினோரு ஓம்ஸ் வந்து பீப் சவுண்ட் அடிக்குது அப்படின்னா இது நார்மல் ஷார்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஷார்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சில ஃபோன் வந்து ஆன் ஆகும். ஜீரோ ஜீரோ ரெண்டு இருந்தால் கூட ஃபோன் ஆன் ஆகும். நிறைய பேர் சொல்லுவாங்க பீப் சவுண்ட் நடந்துச்சுன்னா செல்ஃபோன் ஆன் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு இதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வேல்யூ கம்மியாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த சர்க்யூட் வந்து ஆன் ஆகும்னு சொல்லுவேன். அது கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். டிசியில் ரீடிங் ஆல்ரெடி பார்த்தோம் நம்ம, பதிமூணு மில்லி ஆம்பியர் காட்டுச்சு. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆம்பியர் எடுத்துக்கும் போது மட்டும் அந்த சர்க்யூட் வந்து பார்த்திங்கன்னா லீக்கேஜ் ஆகிட்டு இருக்குன்றது கன்ஃபார்ம் பண்ணலாம். இப்போ இந்த லீக்கேஜினால் வந்து சார்ஜ் நிற்காது, செல்ஃபோன் ஹீட் ஆகும், டேப் ஹீட் ஆகும். இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து சார்ஜ் நிற்கலன்னு சொல்லும்போது பேட்டரியை நீங்கள் சேஞ்ச் பண்ணுற சூழ்நிலை வரும். கண்டிப்பாக பேட்டரி சே சேஞ்ச் பண்ணாலும் ப்ராப்ளம் சால்வ் ஆகாது. நம்ம மைனட்டான ஷார்ட் இருக்குது, அதை கன்ஃபார்ம் பண்ணி கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்கள், இதில் ரீடிங் எடுக்குது, டேப் வந்து ஆன் ஆகுதுன்றது கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் உங்களுக்கு. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஃபோனுக்கும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள் நிறைய இருக்குது. கம்ப்ளைண்ட் வந்து லட்சக்கணக்கான கம்ப்ளைண்ட் இருக்குது சார். ஒரு மாடலுக்கு ஒரு கான்செப்ட்னா எல்லா மாடலுக்கும் அதே மாதிரி விஷயம் வரணும்னு அவசியமே இல்லை. ஒவ்வொரு மாடலுக்கும் வித்தியாசப்படும். ஆனால் பேஸ் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம்னா open, full short, normal short, மொத்தம் மூணே கம்ப்ளைண்ட் தான். அது ஓப்பன்னா என்ன, ஃபுல் ஷார்ட்னா என்ன, நார்மல் ஷார்ட்னா என்ன, முறையாக தெரிஞ்சுட்டு எந்த இடங்கள் வந்து ஓப்பன் ஆகும், எந்த இடங்கள் ஷார்ட் ஆகும், நார்மல் ஷார்ட் எந்தெந்த இடங்கள் நடக்கும், எந்தெந்த செக்ஷன் இருக்குது மொபைலில். இப்போ சர்க்யூட்டில் வந்து செக்ஷன் வந்து பத்து செக்ஷன் இருக்குது. அந்த பத்து செக்ஷன் முறையாக நம்ம தெரிஞ்சுட்டா மட்டும்தான் எல்லா ஃபோனையும் நீங்கள் வந்து அடுத்து அடுத்த லெவலுக்கு கொண்டு வந்து கண்டுபிடிக்க முடியும். அதாவது அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பேஸ் வந்து கண்டிப்பாக தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அதேமாதிரி இந்த எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டை பொறுத்தவரை முறையாக நீங்கள் ஃபாலோ பண்ணி ரிஸ்க் எடுத்தால் மட்டும்தான் எஃபெக்ட்டு கிடைக்கும். ஜஸ்ட் ஒரு பத்து நாளில் வந்து நம்ம எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு கடை போட்டு நம்ம அடுத்து அப்டேட் பண்ண முடியும்னா கண்டிப்பாக முடிய முடியாதான் சொல்லுவேன் நான். ஏன்னா ப்ராப்ளம் வந்து நிறையா வருது, மாடல் அப்டேட் ஆகிட்டு இருக்குது, சர்க்யூட்டும் நிறையா வித்தியாசம் இருக்குது. டாக்டருக்கு படிக்கிறதுக்கு எவ்வளோ ஃபீஸ் கட்டுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபீஸ் கட்டி இப்போ அந்த மொபைல் சர்வீஸ் கோர்ஸை கற்றுக்கிற சூழ்நிலை தான் இப்போ இருக்குது. டாக்டருக்கு படிக்க ஆறு வருஷம் தேவைப்படுது. இந்த செல்ஃபோன் சர்வீஸ் கற்றுக்கிறதுக்கு பத்து நாள் போதுன்றாங்க. அது எப்படின்னு புரியல எனக்கு.